அதிகமான எம்ஜிஆரோட படங்களை இயக்கிய இயக்குனர் யாருன்னு தெரியுமா? எந்தெந்த படத்தை இயக்கியிருக்காரு, அது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புரட்சி தலைவர், மக்கள் திலகம் அப்படின்னு ரசிகர்களால் போற்றப்படும் எம்ஜிஆர் சினிமா துறைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நாடகத்துறையில பல நாடகங்கள்ல நடித்திருந்தாராம். அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல சதி லீலாவதி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்து மூலமா எம்ஜிஆர் சிறு வேடத்துல நடித்தாரு. அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்கள்ல சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல நடிச்சாரு எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த ராஜகுமாரி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல முன்னணி கதாநாயகனா நடித்தாரு. இதற்கப்புறம் பல வெற்றி திரைப்படங்கள்ல கதாநாயகனா எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சு மக்கள் மனதுல நீங்கா இடம் பிடித்தாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா எளிய மக்களோட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து அவர்களில் ஒன்றாகி போனார் எம்ஜிஆர் அவர்கள். இதுதான் பாத்தீங்கன்னா அவரின் அரசியல் பாதைக்கான வடிகாலாக அமைந்தது. இப்படி பல திரைப்படங்களின் மூலம் தமிழகத்தின் ஒவ்வொரு குடும்பத்திலும் அங்கமாகி போனவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்றாரு. அதன் பின் தனது உயிர் பிரியும் வரை எம்ஜிஆரே முதல்வராக இருந்தாரு. அந்த அளவுக்கு ஒவ்வொருவரின் மூச்சிலும் கலந்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கும் அதிகமான திரைப்படங்கள்ல நடித்திருக்காரு. இதில் அவர் நடித்த ஒரே வேற்று மொழி திரைப்படம்
ஜெனோவா என்ற திரைப்படம் தான். மலையாளத்தில் உருவான இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வெளியானது. அதே போல இந்த திரைப்படம் தமிழிலும் வெளியிடப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் நாடோடி மன்னன், கலையரசி, எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோவில், அடிமை பெண் போன்ற பல திரைப்படங்கள்ல இரட்டை வேடங்கள்ல நடித்திருக்காரு. இப்படி எம்ஜிஆர் மொத்தம் பதினேழு திரைப்படங்கள்ல இரட்டை வேடங்கள்ல நடித்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நூற்று முப்பதுக்கும் அதிகமான திரைப்படங்கள்ல அவரை வைத்து அதிக திரைப்படங்களை இயக்கியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ப நீலகண்டன் அவர்கள் தான். சக்கரவர்த்தி, திருமகள், திருடாதே, கொடுத்து வைத்தவள், காவல்காரன், கண்ணன் என் காதலன், மாட்டுக்கார வேலன் என எம்ஜிஆரை வைத்து பதினேழு திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. எம்ஜிஆரை வைத்து மிக அதிக திரைப்படங்களை இயக்கிய பெருமை ப நீலகண்டன் அவர்களையே சேரும். பிரபல தயாரிப்பாளரான சாண்டோ சின்னப்பா தேவர் எம்ஜிஆருடன் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். இந்த நிலையில சின்னப்பா தேவரின் தம்பியான எம் ஏ திருமுகம் தாய்க்கு பின் தாரம், தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், தாயை காத்த தனையன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், இந்த மாதிரி பல திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இவ்வாறு எம் ஏ திருமுகம் எம்ஜிஆரை வைத்து பதினாறு திரைப்படங்கள் இயக்கியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்களை வைத்து அதிக திரைப்படங்களை இயக்கியவர்கள் இவர்கள் தான். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பழைய படங்கள்ல எந்த படம் ரொம்ப பிடிக்குமோ அதை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.